இல்லையாடா?
ம்.
அவுட்டா?
மோட்ரு சுவிட்ச் போர்டு.
ம். ஹாய், வணக்கம். போட்டா என்ன எடுத்துச்சுன்னு தெரியல. கையை எப்படி நாட்டினேன் எங்கிட்டு போயிடுச்சு.
லைவ் போச்சா?
ஆமா.
பழைய சேனல் இல்லைன்னா உனக்கு ஆயிரம் தாம்மா.
போட்டாச்சு இல்லம்மா, பத்தாவது வரணும்ல.
அம்மா, நீ கட் பண்ணிட்டு பன்னெண்டரைக்கு வந்து போடு.
ஏம்மா?
அப்பதான் ஆள் வருவாங்க.
வருவாக.
வருவாங்களா? ம்.
ஏன்னா என்ன சாப்பிட்ட?
இன்னைக்கு நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன்.
உங்க அம்மா தக்காளி சாதம் செஞ்சாங்களா?
ஆமா.
ம், யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க.
வருங்கால டாக்டர்.
ஹாய், வருங்கால டாக்டர் வாழ்க. அரிதை சொன்னேன்.
ஹாய் வணக்கம் போட்டாங்க. ராம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய்ப்பா வணக்கம். Good morning. சாப்பிட்டாச்சா? கையை காட்டு வணக்கத்தை. வணக்கம். ம் லைக் போடுங்க. என்னுடைய சேனல் புது channel Nirmala devi Kannan official subscribe பண்ணுங்க. சாப்பிட்டாச்சுப்பா. இன்னைக்கு பச்சரிசி வெண்பொங்கல் சாம்பார் சாப்பிட்டாச்சு. லைக் போட்டு விட்டேன். புது சேனல் Nirmala devi kannan official, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலில் வந்து ஒரு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதனால் புது சேனல் ஆரம்பிச்சாச்சு. பேசு மேனகா.
ம்.
ம்
சாப்பிட்டீங்களாம்மா?
சேனலை பற்றி சொன்னேன். ம் லைக் போட்டு விட்டேன். Thank you. சரியான வெயில். காலை தாயம் எந்த ஊர்? சிவகங்கை. சிவகங்கை சீமை. சிவகங்கை. Super, thank you. நீங்க எந்த ஊர் ராம்? திருப்பூர். இயற்கை எழில் கொஞ்சும் வீடு.
திருப்பூர். திருப்பூர்ல இருக்கா? Super super.
இயற்கையில் கொஞ்சம்.
வீடு இயற்கை எழில் கொஞ்சம். நம்ம கொல்லையை போய் காட்டலாமா? காட்டிட்டு வரியா?
ஏம்மா?
மற்ற கார்டனை.
காட்டிட்டு வரவா?
ஆ போயிட்டு வா. இந்தா இப்படி கீழே வச்சுக்க. தோட்டத்தை காட்டிட்டு போயிட்டு வா.
ம்.
பறவைகள் சத்தம். ஆமா, இந்த பறவைகள்லாம் இருக்குல்ல, மரத்துங்க பறவைகள் தான் பறவைகள்.
இந்தா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஆறு பேர் வந்தாங்க.
கிளியராக இல்லை.
யார் வந்தாங்க?
அப்படியா? சரி சரி. இந்த ஃபோன் அதை சமைச்சிக்கிட்டு கையில் தொடுறோம்ல, அது இதை கிளியராக இல்லை, துடைக்காம இருக்குல்ல.
ஆறு பேர் வந்தாங்க.
சரி சரி. ஓ ஃபோன் எடுத்து பாரு, வீடியோ கிளியராக இருக்கான்னு பாரு.
என் போன்ல நெட்டே இல்ல. இல்ல அது.
வெளியில் எடுத்துட்டு வாமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ராம்? காலையில் சாப்பாடு? ம்ஹும். பக்கத்தில் இருப்பவர் யார்? என்னுடைய மகள்.
போ. நாமளம்மா.
ஹாய் சொல்லு பாப்பா.
ம். போப்பா ஓடு. சோ.
சொல்லிருப்ப கமெண்ட் பண்ணிட்டு.
கல்லூரி செல்லவில்லையா? நீட்டு நீட்டு ஸ்டூடெண்ட்.
எனக்கு நெட்டே வரலம்மா.
முடிஞ்சிருச்சாடம்மா?
ம்.
நெட்டு இல்லையாம்மா? ம்.
போட்டாலும் போட மாட்டாங்க.
ரிப்பீட்டரா? ஆமாம், ரிப்பீட்டர். மேனகா, நீ ரிப்பீட்டரான்னு கேட்குறாங்க.
ஆமா.
ரிப்பீட்டர் தான்.
We repeat her.
ரீ ரிப்பீட்டர். நீட்டுன்றதெல்லாம் கடவுள்வே. நீ அங்கிட்டு போனேலம்மா கொல்லைக்கு கொண்டுக்கிட்டு.
ஆ. நான் எதுவுமே பண்ணல, அப்படியே தான் கொண்டு போனேன்.
நீட் நீட் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள், வாழ்த்துகிறேன். Thank you.
எனக்கு ஒண்ணுமே வரல, விட்டுட்டேன்.
இல்லையாம்மா? அப்போ நெட்டு முடிஞ்சுமா?
ம்ஹும்.
ம்.
அண்ணா நெட்டு முடிஞ்சு எப்படி பார்க்கணும்?
சென்டர் என் சென்று படிக்கிறார். ஆமாம், சென்று சென்று படிக்கிறார்கள்.
Star one two one star five one hash.
ஆ?
வணக்கம் மூணு வாட்டி சொல்லணும்ல?
இன்னைக்கு ஏதோ லீவ் விட்டுருக்காங்க.
ஸ்டார்.
அவ்வளோ, நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
ம்.
இந்த அம்மா பேசி இருந்துச்சு, காது கேட்கல.
அது அம்மா பேசவே இல்லை, நான் சொல்லணும்.
ஹரி என்ன சொன்னேன்?
மேனாட்டு தான் நான் சொன்னேன்.
உன்ட்ட சொ
ஸ்டார்.
மகிழ்ச்சி. Thank you Ram தம்பி. நீங்கள் வேலை பார்க்குறீங்களா?
அம்மா, நீங்க இதெல்லாம் எடுத்து வச்சுட்டீங்க, எப்போ போடுவீங்க?
எப்போம்மா எடுத்தேன்?
என் ஃபோன்ல இருக்கு.
ஆமாம், எனக்கு அனுப்பி விடு. Nirmala Devi Kannan official channel subscribe பண்ணுங்கள்.
இப்போ நீங்கள் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Nirmala devi kannan சமையல் சேனல். Nirmala devi kannan official. எண்ணம், சொல், செயல் எல்லாம் நீட்டிலேயே இருக்கட்டும். Thank you.
இல்லைம்மா, லோட் ஆகுதேம்மா வாட்ஸ்அப்லாம்.
ம் ஏரோப்ளைன் மோடு போட்டு எடு.
பார்க்கல.
ம் அப்போனா நெட்டு தான் பிரச்சனை.
ம்.
சரி, bye. Nirmala devi kannan official subscribe பண்ணுங்கள். Thank you friends. Hari வா போகலாம்.